வணக்கம் ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம் ஒரு ஜாதகத்துல நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும் ஆமாங்க நம்ம கிழக்கு எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம் இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும் அதனால ஒரு நாளைக்கு பனிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும் அதனாலதான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க சரியா சொன்னீங்க லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள் உடல் அமைப்பு மனசு எப்படி இருக்கும் அவரோட செயல்பாடுகள் ஆயுசு எல்லாத்தையும் சொல்லும் ராசிங்கிறது சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி சந்திரன் ஒரு ராசில இரண்டே கால் நாள் இருப்பாரு அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம் சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை எண்ணங்கள் உணர்வுகளை பத்தி சொல்லும் தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சு தான் சொல்லுவாங்க ஜோதிட ரீதியாக பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி ஆமாங்க நம்மளோட ஆளுமை சிந்தனை செய்கிற வேலைகள் அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலேயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும் ராசி அதுக்கு துணையாக செயல்படும் ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தால் அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமாக இருக்கும் மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும் ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சி நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும் இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள் அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம் இந்த பதிவை முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும் சரி வாங்க இனி வீடியோக்குள்ளே போகலாம் சிம்ம ராசி மற்றும் மகர லக்னோன்னு சொல்றப்பவே ஒரு கம்பீரமும் கடின உழைப்பும் கலந்த ஒரு ஆளுமை கண் முன்னாடி நிற்குது ஆமா கரெக்ட் சிம்ம ராசிக்காரங்கன்னா ஒரு ராஜ கம்பீரத்தோட தலைமை பண்போட இருப்பாங்க எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கணும்னு நினைப்பாங்க அதே மகர லக்னம் சேர்ந்துட்டா அந்த கம்பீரத்தோட கடின உழைப்பு ஒரு குறிக்கோளோட செயல்படுற குணம் எல்லாம் சேர்ந்துரும் இவங்க கிட்ட சிம்மத்தோட தைரியமும் மகரத்தோட ஒழுக்கமும் இருக்கும்னு சொல்வாங்க கண்டிப்பா இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி அதை முடிக்கிறதுக்கு முழு உழைப்பையும் போடுவாங்க வெற்றிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப முக்கியம் அவங்களோட பேச்சில் கூட ஒரு தெளிவும் உறுதியும் இருக்கும் சட்டுன்னு மத்தவங்கள ஈர்த்துடுவாங்க சில சமயங்கள்ல அவங்க பிடிவாதக்காரங்களா தெரியலாம் ஏன்னா அவங்களுடைய கருத்துகள்ல ரொம்ப உறுதியா இருப்பாங்க சமூகத்துல ஒரு தனி இடத்தை பிடிக்கணும்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க தலைமை பொறுப்புகளை விரும்புவாங்க வாழ்க்கைய ஒரு சவாலா எடுத்துக்கிட்டு அதுல இருந்து புது புது அனுபவங்களை கத்துப்பாங்க தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இவங்களுடைய பெரிய பலம் குடும்ப வாழ்க்கைய பத்தி பேசினா சிம்மராசி மகர லக்னம் உள்ளவங்க குடும்பத்து மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்ய ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க கரெக்ட் குடும்பத்துல ஒரு தலைவர் மாதிரி இருந்து எல்லாத்தையும் அரவணைச்சு போவாங்க பாரம்பரியங்களையும் கலாச்சாரத்தையும் மதிப்பாங்க குடும்பத்துல ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்குறதுல இவங்களுக்கு ஈடுனே இல்லை சில நேரம் இவங்க கருத்துக்களை குடும்பத்து மேல திணிக்க முயற்சி பண்ணலாம் அப்ப சின்ன சின்ன சண்டை வரலாம் ஆனாலும் கடைசியில குடும்ப நலனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க பெற்றோர் உடன் பிறந்தவங்க உறவினர்களோட நல்ல உறவை மெயின்டைன் பண்ணுவாங்க குடும்பத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தீர்க்க இவங்க தான் முதல்ல நிப்பாங்க குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக ரொம்பவே கஷ்டப்படுவாங்க தொழில் அல்லது வேலைன்னு வரப்ப இவங்க கிட்ட சிறப்பான திறமைகள் இருக்கும் கடின உழைப்பாளிகளுங்கிறதுனால எந்த துறையிலையும் இவங்க ஜெயிப்பாங்க ஆமா தலைமை பொறுப்புகளை ஏத்து நடத்துறதுல இவங்க வல்லவர்கள் நிர்வாக திறமையும் முடிவெடுக்கும் ஆற்றலும் இவங்களுக்கு இயல்பாவே இருக்கும் அரசு பணி அரசியல் மருத்துவம் இன்ஜினியரிங் நிர்வாகம் போன்ற துறைகள்ல இவங்க ரொம்பவே சிறந்து விளங்குவாங்க ஒரு வேலைய ஆரம்பிச்சா அத மாட்டாங்க தங்களுடைய இலக்குகள் அடையறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க சக ஊழியர்களோட நல்லா ஆனா அவங்க கருத்துக்கள்ல உறுதியா இருப்பாங்க புது முயற்சிகளை இடத்துல ஒரு ரோல் மாடலா இருப்பாங்க இவங்களோட ஆளுமை எல்லாருக்கும் பிடிக்கும் ஆமா நிதி நிலைமைய வரைக்கும் இவங்க பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க சிம்மத்தோட ராஜயோக அமைப்போ மகரத்தோட திட்டமிடும் குணமோ இவங்கள பணக்காரங்களா வாழ வைக்கும் பணத்தை சேமிக்கிறதுல ரொம்ப ஆழ்வம் காட்டுவாங்க எதிர்காலத்துக்காக முதலீடு பண்ணுவாங்க ஆடம்பர செலவுகளை பவிர்த்து தேவையான செலவுகளை மட்டும் செய்வாங்க சிக்கனமா இருப்பாங்க அதே தங்களுக்கு தேவையானதை வாங்கவும் தயங்க மாட்டாங்க அவங்களுடைய உழைப்புக்கான பலனை முழுசா வாங்கணும்னு நினைப்பாங்க யாருக்கும் கடன் கொடுக்கவும் மாட்டாங்க வாங்கவும் மாட்டாங்க அவங்களுடைய நிதி நிலைமையை மேம்படுத்த கடுமையா உழைப்பாங்க சில நேரம் பண விஷயத்துல ரொம்ப கராரா இருப்பாங்க குழந்தைங்களுக்கும் ஒரு பாதுகாப்பான நிதி எதிர்காலத்தை உருவாக்குவாங்க ஆமா உடல் ஆரோக்கியத்தை பத்தி பேசுனா இவங்க பொதுவா நல்ல ஆரோக்கியத்தோட இருப்பாங்க உடற்பயிற்சி செய்யறதுலயும் நல்ல உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுதலயும் ஆர்வம் காட்டுவாங்க ஆனா சிம்ம ராசிக்குரிய இதயம் தொடர்பான பிரச்சனைகள் முதுகு வலி வர வாய்ப்பிருக்கு மகர லக்னத்துக்கு மூட்டு வலி எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம் அதனால இவங்க ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்தணும் மனசு அழுத்தத்தை குறைக்க யோகா தியானம் செய்யலாம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றதுனால இந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம் வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை செய்யணும் பத்தி சிம்மராசி மகர லக்னம் உள்ளவங்க ரொம்ப ஆதரவாவும் வரணும்னு விரும்புவாங்க குழந்தைங்களுக்கு ஒழுக்கம் தன்னம்பிக்கை கடின உழைப்பை பத்தி கத்து கொடுப்பாங்க குழந்தைங்களோட திறமைகளை கண்டுபிடிச்சு அவங்கள ஊக்குவிப்பாங்க சில நேரம் குழந்தைங்களோட அதிக எதிர்பார்ப்புகளை வைக்கலாம் அப்ப குழந்தைங்க கொஞ்சம் அழுத்தம் உணரலாம் ஆனா கடைசியில குழந்தைங்களோட நலனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க குழந்தைங்களோட ஒரு நல்ல புரிதலை வளர்த்துப்பாங்க குழந்தைங்களோட ஒவ்வொரு செயலிலும் உறுதுணையா இருப்பாங்க பயணத்தை பத்தி பேசினா புது இடங்களுக்கு பயணம் செய்ய ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள் ஆன்மீக தலங்கள் இயற்கை காட்சிகள் நிறைந்த இடங்களுக்கு போக விரும்புவாங்க பயணங்கள் மூலமா புது அனுபவங்களை பெறுவாங்க அவங்களுடைய அறிவையும் அனுபவத்தையும் மேம்படுத்திப்பாங்க வெளிநாடுகள் போய் புது கலாச்சாரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க சில நேரம் வேலை நிமித்தமா நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் நீண்ட தூர பயணங்களை செய்ய தயங்கவே மாட்டாங்க ஒவ்வொரு பயணத்துலயும் ஒரு புது விஷயத்தை கத்துக்க முயற்சி பண்ணுவாங்க கடைசியா சிம்ம ராசி மற்றும் மகர லக்னம் கொண்டவங்க வாழ்க்கையில வெற்றியையும் சந்தோஷத்தையும் அடையக்கூடியவங்க ஆமா அவங்களுடைய தலைமை பண்பு கடின உழைப்பு ஒழுக்கம் தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி எல்லாம் சேர்ந்து இவங்கள வாழ்க்கையில ஒரு தனி இடத்துக்கு கொண்டு போகும் அவங்க சமூகத்துல ஒரு மரியாதையான இடத்தை பெறுவாங்க அவங்க குடும்பத்தினருக்கும் சுற்றத்தினருக்கும் ஒரு ரோல் மாடலா இருப்பாங்க ஆமா சில நேரம் அவங்களுடைய பிடிவாத குணத்தால பிரச்சனைகளை சந்திச்சாலும் அதுல இருந்து மீண்ட வரக்கூடிய சக்தி இவங்களுக்கு உண்டு வாழ்க்கைய ஒரு அர்த்தமுள்ள பயணமா மாத்துவாங்க அவங்க வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதை எதிர்கொள்ளும் தைரியம் இவங்களுக்கு இருக்கு எதிர்காலம் பத்தி தெளிவான திட்டங்களை போட்டு அதை நோக்கி செயல்படுவாங்க நன்றி நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன் பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்